நீலகிரி மாவட்டம் குன்னூர் கேத்தி பாலாடா பகுதியில் வடமாநில தொழிலாளர்கள் குடியிருப்பு உள்ளது. இதன் அருகே கழிவுநீர் தொட்டியில் இன்று அதிகாலை காட்டெருமை சிக்கியது. இதில் காட்டெருமையின் வயிறு மற்றும் பின்னங்கால் முழுவதும் கழிவுநீர் தொட்டியில் இருந்து வெளியே எடுக்க முடியாமல் பரிதவித்தது. அப்பகுதி மக்கள் வனத்துறைக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு வந்த குந்தா வனத்துறையினர் காட்டெருமையை பொக்லைன் மூலம் மீட்க ₹20,000 செலவாகும், தொகையை கொடுத்தால் காட்டெருமையை மீட்போம் என்றனர். ஏழை மக்களால் தொகையை வழங்க முடியாமல் போனது. அதைத் தொடர்ந்து உயிருக்கு போராடிய காட்டெருமையை வனத்துறையினர் மீட்காமல் விட்டு சென்றனர். இந்நிலையில் மாலை 5 மணி அளவில் காட்டெருமை பரிதாபமாக உயிரிழந்தது. வனத்துறைக்கு தகவல் அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டியதால் 12 மணி நேரமாக போராடிய காட்டெருமை பரிதாபமாக உயிரிழந்தது. இப்பகுதி மக்கள் கூறுகையில், தமிழகத்தில் அரசு இயந்திரம் துருப்பிடித்தது போன்று உள்ள நிலையில் அரசு துறைகளும் அதே நிலைக்கு மாறி மனித உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. உயிருக்கு போராடிய வாயில்லா ஜீவனை உயிருடன் சமாதி கட்டிய சம்பந்தப்பட்ட வன ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்ய முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனவிலங்கு ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.